வணக்கம் நேயர்களே, AQSE Group YouTube சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறோம். தமிழகத்தில் பல்வேறு இடங்களில் நடைபெற்ற கொப்பரை தேங்காய் கொள்முதல் விலைகளை பற்றி இப்போது பார்க்கலாம். மதுரை வாடிப்பட்டியில் 201 கிலோ கொப்பரை விற்பனையானது. ஒரு கிலோ கொப்பரை குறைந்தபட்சம் 72 ரூபாய் 10 காசுகள் முதல் அதிகபட்சம் ஒரு கிலோ 106 ரூபாய் வரையில் கொள்முதல் செய்யப்பட்டது. சத்தியமங்கலத்தில் 60 மூட்டைகள் கொப்பரை விற்பனையானது. ஒரு கிலோ கொப்பரை குறைந்தபட்சம் 88 ரூபாய் 59 காசுகள் முதல் அதிகபட்சம் ஒரு கிலோ 92 ரூபாய் 69 காசுகள் வரையில் கொள்முதல் செய்யப்பட்டது. வெள்ளக்கோவிலில் 2100 மூட்டைகள் கொப்பரை விற்பனையானது. ஒரு கிலோ கொப்பரை குறைந்தபட்சம் 72 ரூபாய் முதல் அதிகபட்சம் ஒரு கிலோ 92 ரூபாய் 45 காசுகள் வரையில் கொள்முதல் செய்யப்பட்டது. பூதப்பாடியில் 33 மூட்டைகள் கொப்பரை இன்று விற்பனையானது. ஒரு கிலோ கொப்பரை குறைந்தபட்சம் 89 ரூபாய் 90 காசுகள் முதல் அதிகபட்சம் ஒரு கிலோ 92 ரூபாய் வரையில் கொள்முதல் செய்யப்பட்டது. ஆனைமலையில் 558 மூட்டைகள் கொப்பரை விற்பனையானது. முதல் தர கொப்பரை ஒரு கிலோ குறைந்தபட்சம் 90 ரூபாய் 50 காசுகள் முதல் அதிகபட்சம் ஒரு கிலோ 95 ரூபாய் வரையிலும், இரண்டாம் தர கொப்பரை ஒரு கிலோ குறைந்தபட்சம் 74 ரூபாய் முதல் அதிகபட்சம் ஒரு கிலோ 88 ரூபாய் 60 காசுகள் வரையிலும் கொள்முதல் செய்யப்பட்டது. ஜலகண்டாபுரத்தில் 500 மூட்டைகள் கொப்பரை விற்பனையானது. முதல் தர கொப்பரை ஒரு கிலோ குறைந்தபட்சம் 85 ரூபாய் 60 காசுகளுக்கும் அதிகபட்சம் ஒரு கிலோ 91 ரூபாய் 35 காசுகள் வரையிலும், இரண்டாம் தர கொப்பரை ஒரு கிலோ குறைந்தபட்சம் 77 ரூபாய்க்கும் அதிகபட்சம் ஒரு கிலோ 82 ரூபாய் 10 காசுகள் வரையிலும் கொள்முதல் செய்யப்பட்டது. இதர விவசாய பொருள் விலை நிலவரங்களை பற்றி தெரிந்து கொள்ள எங்கள் சேனல் பிளேலிஸ்ட்டை பாருங்கள். எங்கள் செய்திகளை உடனுக்குடன் பெற எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் செய்த பின் அருகில் இருக்கும் பெல் ஐக்கானை பிரஸ் செய்து கொள்ளுங்கள். நன்றி, வணக்கம்.